நவகிரகங்கள்ல மகாவிஷ்ணுவோட அம்சமா உருவானவர் தான் புதன் பகவான். புதன் கிரகம் உச்சமடைகிறது கன்னி ராசியில. அதனாலதான் கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கிற புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமா இருக்கு. புதன் சைவ கடவுளா பார்க்கப்படுறாரு. இதனால புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு மாதத்துக்கு சைவ உணவுகளை மட்டும் எடுக்கும் போது சாத்வீக எண்ணங்கள், அதாவது நல்ல எண்ணங்கள் மட்டும் தோன்றுவதற்கான சாதக பலன்கள் உண்டாகிறதா சொல்றாங்க. அறிவியல் ரீதியாக புரட்டாசி மாதத்துல மழையால ஏற்பட்ட குளிர்ச்சியால பூமி இத்தனை நாட்களா உட்கிரகித்த வெப்பத்தை வெளிவிடுகிற காலம் இது. இதனால நம் உடலுக்கு வெப்பம் அதிகமாகும். இந்த காலத்துல அசைவம் சாப்பிட்டா உடல்ல இன்னும் வெப்பம் அதிகமாகி வியாதிகளை ஏற்படுத்தும். புரட்டாசி மாதத்துல நம்ம பெருமாளை வணங்கி பிரசாதமா சாப்பிடுற துளசியும், அதே புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி விழாவின் போது பிரசாதமா வழங்கப்படுகிற தானியங்களால நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சு உடல் வலுவாகுது. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான பிடிக்கும்னா கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க.